வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் 626 நேச ஆச்சாரா என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டவன் திருவடியிலும் குன்றக்குடி அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் குன்றக்குடி அமர் சண்முக பெருமாளே மாதர் மயலில் ஆழாமல் அடியேனை ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பெண்கள் மேல் உள்ள மயக்கற பாடப்பெற்ற பாடல் அப்படின்னு மிக எளிதாக சொல்லலாம். பொது மகளிர் உறவற பாடப்பெற்ற பாடல். தானா தானா தந்தன தத்தன தானா தானா தந்தன தத்தன தானா தானா தந்தன தத்தன தனதான என்ற அருமையான சந்தக்குறிப்புடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். நேச ஆச்சாரா ஆடம்பர மட்டைகள் பேசாதே ஏசும் களம் அட்டைகள் நீச ஆளோடு ஏயும் பழகி கவர் பொருளாலே நீயே நானே என்று ஒரு சத்தியம் வாய் கூசாது ஓதும் கபடத்திகள் நேராலே தான் நின்று பிலுக்கிகள் எவர் மேலும் ஆசா பாசா தொந்தரையிட்டவர் மேல் வீழ்வார் பால் சண்டிகள் கட்டழகு ஆயே மீ தோல் எங்கும் மினுக்கிகள் வெகுமோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வாவா என்று பகட்டிகள் ஆகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாயா வாவா என்று குடித்து அருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்து எதிர் வருதூது பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மானாளும் சரளத்தோடு பேய் ஆனாள் போர் வென்று எதிரிட்டவன் மருகோனே மாசு ஊடாடும் பகையை பகைசூர் ஆளோடே வன் செருவைச் செரு மாசூரா பார் எங்கும் அருள்பொலி முருகோனே வானாடு ஏழ்நாடு புகழ் பெற்றிடு தேன் ஆரே சூழ் துங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்தருள் பெருமாளே. நேசா ஆச்சார ஆடம்பர மட்டைகள் பேசாதே ஏசும் களம் அட்டைகள் நீச ஆளோடு ஏயும் பழகிக் கவர் பொருளாலே. அதாவது இந்த முதல் அடிக்கு எப்படி பொருளக்கம் அமைதுன்னா, அதாவது அன்பு, ஆச்சாரம், ஆடம்பரம் இவை பொருந்திய, அதாவது நேச ஆச்சார ஆடம்பர மட்டைகள், அன்பு ஆச்சாரம் ஆடம்பரம் இவை பொருந்திய பயனற்றவர்கள், பேசாமல் இருந்து கொண்டே பிறரை பழிக்கின்ற கள்ள வீணிகள், கீழ்குலத்து இழிந்தோர்களோடும் கூட பழகி பறிக்கின்ற பொருளாலே நீயே நானே என்று ஒரு சத்தியம் வாய்கூசாது ஓதும் கபடத்திகள், நேராலே தான் நின்று பிலுக்கிகள், எவர் மேலும் ஆசா பாசா தொந்தரையிட்டு அவர் மேல் வீழ்வார் பால் சண்டிகள், கட்டழகு ஆயே மீ தோல் எங்கும் மினுக்கிகள்.
நீயே நானே என்றொரு சத்தியம் உன்மேல் ஆணை என்மேல் ஆணை என்று ஆணையிட்டு வாய்க்கூசாமல் பேசுகின்ற வஞ்சனை எண்ணத்தினர் எதிரிலேயே நின்று தடுக்கு ஆடம்பரம் செய்பவர்கள். யார் மேலும் ஆசையாகிய பந்தத்தை காட்டி தொந்தரவு செய்து மேல் வீழ்பவரிடத்தே சண்டித்தனம் செய்பவர்கள், அதாவது பிடிவாதம் பிடிப்பவர்கள். நல்ல பேரழகோடு மேலே தோல் எங்கும் மினுக்குபவர்கள். வெகுமோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வாவா என்று பகட்டிகள் ஆகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ. அதிக மோகம் வைக்கலாகாதா? ஆவேசம் தருகின்றது இப்பொழுது, காமமயக்கம் ஆவேசம் இப்போது உண்டாகின்றது. ஓஹோ வாவா பாரும் வாரும் என்று கூறி வஞ்சிப்பவருடைய ஆகாத, அதாவது பொருந்தாத உண்மையில்லாத மோகம் தரும் வீணர்களின் கிட்டேயும் அருகிலும் உறவு சம்பந்தமா ஆமோ, உறவு கூடாது என்றபடி. இரண்டாவது பகுதி. பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாயா வாவா என்று குடித்து அருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்து எதிர்வரு தூது பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மானாளும் சரளத்தொடு பேயானால் போர் வென்று எதிரிட்டவன் மருகோனே. பேசாமல், அதாவது யாருக்கும் தெரியாமல் போய் நின்று உரியில் இருந்த தயிரை வாயால் ஆ ஆ ஆ என்று குடித்து அருள் நீர் பேராலே, அருள் பேரளவுக்கு மாத்திரம் பெரிதும் வைத்து உண்மையில் அருளே இல்லாத வஞ்சனையோடு கம்சன் அனுப்பி எதிரில் வந்த தூதாகிய பெரிய வாயை கொண்ட வேதாளம் பூதனை என்னும் ஒரு பேய், பகடு பரந்த ஐ வியக்கத்தக்க பகுவாய் பிளந்த வாயை கொண்ட பெரிய மானாள் பெண்ணும் சரளத்தோடு எளிதாகவே பேரூபம் எடுத்தவளாகிய பூதகி என்பவளின் வஞ்சனை போரை ஜெயித்து எதிர் நின்றவனாகிய கண்ணபிரானும் என்னும் திருமாலின் மருமகனே மருகனே. மாசு ஊடாடம் மாசூடாடாடும் பகையை பகை சூரோடோ மாசூடாடாடும் பகையை பகை சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பாரெங்கும் அருள்வொலி முருகோனே. இத மாசு ஊடாடும் ஊடு ஆடும் ஊடாடும் பகையை பகை சூர் ஆளோடே சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பாரெங்கும் அருள்வொளி முருகனே. பகையை சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பாரெங்கும் அருள்வொளி முருகோனின்னு வச்சுக்கணும். அப்போ ஈஸியாக அதுக்கு பொருள் வரும். என்ன, அதாவது குற்றத்தில் ஊடாடி ஆடுகின்ற பகைவர்களையும் பகைத்து நின்ற சூரர்களையும் வலிய போரில் அழித்த மகாசூரனே, உலகம் முழுவதையும் அருள்பாலித்து விளங்கும் முருகனே.
வானாடு ஏழ்நாடும் புகழ் பெற்றிடு தேனாரே சூழ் துங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்தருள் பெருமாளே. வானாடு முதலான ஏழு பூமியும் புகழ்பெற்று விளங்குவதும் தேனாறு என்னும் நதி சூழ்ந்துள்ளதுமான பரிசுத்த மலைத்தலத்து மயிலனை அல்லது துங்க மலைப்பதி மாயூரா துங்க மாயூர மலைப்பதியாய் மயூரகிரி தலத்தில் உறைபவனே, வாழ்வு நிறைந்த குன்றக்குடி என்னும் திருத்தலத்தில் விளங்கி அருளும் பெருமாளே, மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ முருகா. இப்ப இந்த பாடல்ல முதல்ல பேசாதே போய் நின்று அப்படின்னு கண்ணபிரானுடைய பராக்கிரமம். உரியில் தயிர் வாயா வா வா அப்படின்னு குடித்துங்கிறார். தயிர் சோரன் ஏற்கனவே திருப்பூர் சொன்னார். தயிர் நெய் விழுங்கிட்டு ஆய்ச்சியர் தாம்பினால் ஆர்க தழும்பிருந்த தாமோதராங்கிறார் பெரியார் பெரிய திருமொழியில. அடுத்தது மத்தளவும் தயிரும் வாரி விழுங்கிங்கிறார் பெரியாழ்வார். இதே நம்ம திருப்பூர்லையும் படிச்சிருக்கோம். அடுத்தது கஞ்சன் விடுத்து எதிர்வர்த்தது, கஞ்சன் அனுப்பிய பேயின் முளையுண்டது. இதையும் நம்ம ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். பேய் மாய முளையுண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன்பார் பெரிய திருமொழியில. தன் மகனாக வன் பேச்சி தான் முளையுண்ண கொடுக்க வன்மகனாய் அவள் ஆவி வாங்கி உன் முளையுண்ட நம்பிங்கிறார் பெரிய திருமொழியில. அடுத்தது தேனாரே சூழ் துங்க மலைப்பது, தேனாறு புடைபெருகு மாயூரகிரி முருகான, அதாவது இது மதுநதி எனவும் படும். தரளும் சிதறும் மதுநதி உடையாய், இதெல்லாம் மயூரநாதர் பிள்ளைத்தமிழருக்கு அடிகள். அதனாலதான் தேனாரே சூழ் துங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றின் தழைத்தருள் பெருமாளே அப்படின்னு இயங்குறார். என்ன என்கிறார்? மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோன்னு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார். இப்போ நேச ஆச்சார அதுலன்னு சொல்லி இவருடைய இந்த நேச ஆச்சாரம்லாம் கொள்கிற பெண்கள் உறவாமோங்கிறார். இளைய மகளிருடைய மாயச்செயல்களெல்லாம் உரைக்கும் திறத்தை இதில் நன்கு சுவாமிகள் புலப்படுத்துகிறார். இதனை கண்டு உலகம் திருந்தி உய்யணும். பேயானாள் கண்ணபிரான் ஆயர்பாடியில நந்தகோபன் வீட்டில் யசோதையிடம் வளர்ந்து வர மாயையால் அவர் தன்னை கொல்ல இருக்கும் தன்மையை உணர்ந்த கம்சன் பூதகிங்கிற ஒரு கொடியை அரக்கிய கண்ணனை கொல்லுமாறு விடுவிச்சான். அவள் அறமடந்த உருவெடுத்து உலகில் உள்ள குழந்தைகளெல்லாம் நச்சு பாலூட்டி கொன்று கொன்று இறுதியில ஆயர்பாடிக்கு வந்தா. வந்தவள் நந்தகோபர் வீட்டில் நுழைந்து ஒரு புறம் விளையாடி கொண்டிருந்த கமலக்கண்ணனை எடுத்து, கண்ணப்பா என் முளையை உண்ணப்பா அப்படின்னு முளையை ஊட்டினான். அவள் வஞ்சனை உணர்ந்த கண்ணன் என்ன பண்ணா? அறிந்து நகையாடி முலை அங்கையோடு பற்றி மரங்குலவு வஞ்சமகள் மாமுலை மணிக்கண் திறந்தொழுகு பாலினோடு செய்ய தளிரென்ன பிறங்கு கனிவாய் முகில் பிழிந்து பிழிந்து உயிர் குடித்தான்கிறார். பூதகி உயிர் துறந்து ஒரு பெரிய கரிய மலை போல விழுந்தா. பெருமான் முலையுண்ட புண்ணியத்தால் முக்தி பெற்று உய்ந்தான்.
பாரெங்கும் அருட்பொலி முருகோனே. உலகம் முழுவதும் திருவருள் புரிந்து விளங்குகின்ற தெய்வமணி யாரு? எம்பெருமான் திருவேல் இறைவன் தான். கலியுக வரதனாம் கந்த கடவுளை கருதினவருக்கு கருதி யாவும் கைவிடும் சத்தியம், அதுதான் சொல்றார். அடுத்தது குன்று. இது குன்றக்குடி அல்லது மாயூரம், மயூரகிரி என்று அழைக்கப்படுகிற தலம். காரைக்குடிக்கு அருகில் உள்ள தலம். சுவாமி 6 திருமுகங்களோடு விளங்குகிற காட்சி இரும்பு நெஞ்சை உருக்கும். போய் பாருங்க. இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? திருமால் மருகரே அருள் நலமிக்க முருகவேளே, குன்றக்குடி அமர்ந்த குமரகுருபரா, விலைமகளிர் வலைப்படா வண்ணம் அடியேனை காத்து ரட்சிப்பீர், அடியேனை ஆண்டருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை குன்றக்குடி சண்முகநாத பெருமானின் திருவிடிலும் எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனி எந்தையின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகாஜன். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம்.